லொத்தர் மூலம் சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாயை வெற்றியீட்டிய நபர் ஒருவர் அந்த செய்தியை கேட்டு இன்ப அதிர்ச்சியில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பான காணொளி வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அனைவருடைய எதிர்பார்ப்பும் அல்லது அனைவருக்கும் இருக்கின்ற பேராசை என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒரு லொத்தர் எடுத்து எங்களுக்கு ஒரு கோடிக்கணக்கான பணம் விழாதா, கடைசி ஒரு கோடி விழாதா என்பதெல்லாம் பெரும் ஏக்கமாக இருக்கும். அதற்கு காரணம் நாங்கள் இலகுவாக முன்னேறி விடலாம், அல்லது பலருக்கு கார் எடுக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், நகைகள் செய்ய வேண்டும், அல்லது வேறு ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு குடும்ப வறுமை காரணமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு குடும்பம் மிக மிக வறுமையில் இருக்கும். தங்கைக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அக்காக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். எனவே ஒரு லொத்தர் விழுந்தால் அதனை வைத்து எனது குடும்ப கடமைகளை எல்லாம் முடித்து விடுவேன் என்றும் சிலர் நினைப்பார்கள். ஆகவே இரண்டு பக்கமாகவும், அதாவது அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதற்கும் அதேவேளை ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் ஒரு லொத்தர் விழுந்தால் சுமார் ஒரு கோடி விழுந்தாலே காணும் என்கின்ற மனநிலையில் பலர் இருக்கின்றார்கள். அது தொடர்பாக பலரும் சில சந்தர்ப்பங்களில் யோசித்திருப்பீர்கள். அது ஆசையா பேராசையா என்பதெல்லாம் வேறொரு விடயம். ஆனால் இப்படி ஒரு எண்ணம் அனைவருக்குமே தோன்றும், இப்படி நடக்காதா என்கின்ற ஏக்கமும் அனைவரிடமே இருக்கும். ஆனால் சிலருக்குத்தான் அவ்வாறான விடயங்கள் நடப்பதுண்டு. அதற்கு பெயர்தான் அதிர்ஷ்டம் என்பார்கள். இலங்கையிலும் பலருக்கு இவ்வாறு லொத்தர் மூலமாக அதிர்ஷ்டம் கிட்டி இருக்கின்றது. பலரும் திடீரென கோடீஸ்வரர்கள் ஆகியிருக்கிறார்கள். இவ்வாறுதான் சிங்கப்பூரிலும் ஒருவருக்கு லொத்தர் மூலமாக பல கோடி ரூபாய் பணம் கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்திய ஊடகங்கள் தான் இது தொடர்பான செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர்கள் சுமார் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்பில் லொத்தர் மூலமாக அவர் வெற்றியீட்டினார் என்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதே பெறுமதியை இலங்கைக்கு பார்த்தால் சுமார் நூத்தி இருபது கோடி ரூபாய் வருகின்றது. எனவே அவர் நூத்தி இருபது கோடி ரூபாய் இலங்கை ரூபாய்களை இவ்வாறு லொத்தர் மூலமாக வெற்றியீட்டியிருக்கின்றார். சிங்கப்பூரில் இருக்கின்ற கெசினோ ஒன்றிலே அவருக்கு இவ்வாறு லொத்தர் மூலமாக இந்த பணம் வந்து கிடைத்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அறிவித்த அந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு இவர் அதீதமாக மகிழ்வடைந்து இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கின்ற அந்த காணொளி வெளியாகி தற்பொழுது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகையால் இவ்வாறு பணம் விழுந்திருக்கிறது என்கின்ற செய்தியை கேட்டு இன்ப அதிர்ச்சியில் மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழக்கின்ற அளவிற்கு அந்த சம்பவம் மாறி இருக்கின்றது. இவ்வாறு பல கோடி ரூபாயை அவர் வெற்றி ஈட்டியும் அவரால் அதனை அனுபவிக்க முடியவில்லை. காரணம், தற்பொழுது அவர் உயிரோடு இல்லை. பணம் என்பது இல்லாவிட்டாலும் பிரச்சனையாக இருக்கின்றது, அதிக அளவில் கிடைத்தாலும் பிரச்சனையாக இருக்கின்றது. இல்லாமல் இருக்கின்ற நேரத்தில் வறுமையை யோசித்தாலும் மாரடைப்பு வருகின்றது. அதிகமாக கிடைக்கிறது என்கின்ற அந்த செய்தியை கேட்ட சந்தோஷத்திலும் மாரடைப்பு வருகின்றது. மனிதனின் வாழ்க்கை வினோதமானது, அதைவிட வினோதமானது மனிதனின் உடல். இன்று அவர் உயிருடன் இல்லை என்பதே தற்பொழுது பலரும் பேசுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.